வணக்கம் நண்பர்களே. டிசம்பர் 18-ம் தேதி ஈரோடு விஜயமங்கலம் டோல்கேட் பக்கத்தில் ஒரு மாபெரும் பொதுக்கூட்டத்தை கூட்ட போகிறாரு தளபதி விஜய். இது சும்மா ஒரு மீட்டிங் இல்லை. இதுக்கு போட்டிருக்க செக்யூரிட்டி பிளான் தான் இப்போ தலைப்புச் செய்தி. 40 சிசிடிவி கேமராக்கள், 24 ஆம்புலன்ஸ்கள், 120 நர்ஸுகள், 72 டாக்டர்கள், இப்படி ஒரு இராணுவ கட்டுப்பாட்டோட இந்த கூட்டம் நடக்க போகுது. ஆனால் இங்கே இருக்கிற உண்மையான அரசியல் என்ன? ஏன் விஜய் திடீர்னு கொங்கு மண்டலத்தை கையில் எடுத்திருக்காரு? இது எடப்பாடி பழனிசாமிக்கு வைக்கப்பட்ட செக்கா? வாங்க டீட்டெயிலாக பார்க்கலாம். தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு ஃபார்முலா இருக்குது. யார் கொங்கு மண்டலத்தை ஜெயிக்கிறாங்களோ அவங்க தான் ஆட்சிக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும்னு. 2021இல் திமுக ஜெயித்தாலும் கொங்கு மண்டலத்தில் அதிமுக தான் கிங். எடப்பாடி பழனிசாமியோட பலமே இந்த இடம்தான். இப்போ விஜய் தன்னோட பார்வையை அங்கே திருப்பி இருக்கார். வட மாவட்டங்களில் தனக்கு ஏற்கனவே நல்ல மாசு இருக்குன்னு விஜய்க்கு தெரியும். ஆனால் கொங்கு மண்டல ஓட்டுகள் பலமாக இருக்கிற ஈரோடில் கால் பதிக்கிறது சாதாரண விஷயம் இல்லை. டிசம்பர் 18 கூட்டம் மூலமாக எடப்பாடியார் கோட்டைக்குள்ளேயே போய் சவால் விடுறது தான் விஜயின் இந்த ஈரோடு ஸ்கெட்ச். விஜய் தரப்பில் இருக்கிற ஒரு பெரிய பயம் கூட்ட நெரிசல். முன்னாடி நடந்த மாநாட்டில் தண்ணீர் இல்லாமல் கூட்டம் தாங்க முடியாமல் மக்கள் கஷ்டப்பட்டதை வச்சு எதிர்க்கட்சிகள் விஜயை பயங்கரமாக விமர்சித்தாங்க. அதனால தான் இந்த முறை tvk பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் இல்லாமல் செங்கோட்டையன் நேரடியாக களத்தில் இறங்கியிருக்கார். 10,000 கட்சி நிர்வாகிகள், 25,000 பொதுமக்கள்னு லிமிட் பண்ணி டோக்கன் சிஸ்டம் மாதிரி முறையாக நடத்த பிளான் பண்ணியிருக்காங்க. விஜய் இந்த மீட்டிங்கில் பேச போகிறது அரசியல் மட்டும் இல்லை, எங்கள் கட்சியால் ஒரு கூட்டத்தை ஒழுக்கமாக நடத்த முடியும்னு நிரூபிக்கவும் தான். இதுக்கு நடுவில் ஒரு முக்கியமான வதந்தி பரவிட்டு இருந்துச்சு. tvkல சீட் கொடுக்கறதுல பிரச்சனை, நிர்வாகிகள் இடையே சண்டை அப்படின்னு. அதுக்கு இந்த ஈரோடு மேடையில் விஜய் முற்றுப்புள்ளி வைப்பார்னு எதிர்பார்க்கப்படுது. நேற்று வந்த செய்திப்படி வேட்பாளர்களை தளபதி விஜய் மட்டுமே அறிவிப்பார்னு கட்சி தெளிவாக சொல்லிருச்சு. ஸோ 2026 எலெக்ஷனுக்கு விஜயின் முதல் வேட்பாளர் பட்டியல் எப்போ வரும்? கூட்டணி பற்றி விஜய் வாய் திறப்பாரா? இதெல்லாம் டிசம்பர் 18ஆம் தேதி தெரிஞ்சிடும். மொத்தத்தில் டிசம்பர் 18 ஈரோடு கூட்டம் 2026 தேர்தலுக்கான கொங்கு மண்டல பிரச்சார துவக்கம். அதிமுகவோட வாக்கு வங்கியை விஜய் உடைப்பாரா, இல்லை எடப்பாடி தன்னோட கோட்டையை காப்பாற்றுவார்? பொறுத்திருந்து பார்ப்போம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கொங்கு மண்டலத்தில் விஜய்க்கு வெற்றி வாய்ப்பு இருக்கா? கமெண்ட்டில் சொல்லுங்கள்.